வணக்கம், நான் subavee veerapandian. இன்று நம் கல்வி நிறுவனங்களில் அறிவியல், தொழில்நுட்பம், வணிகவியல் சார்ந்த படிப்புகளுக்குத்தான் மாணவர்களிடையே பெரிய ஈர்ப்பும் மதிப்பும் உள்ளன. இலக்கியம், வரலாறு, தத்துவம் போன்ற படிப்புகள் பயனற்றவை என்று கருதப்படுகின்றன. பல கல்லூரிகளில் இந்த துறைகளுக்கான வகுப்புகளே இல்லாமல் போய்விட்டன. அரசு கல்லூரிகளில் மட்டும்தான் இலக்கியமும் தத்துவமும் வரலாறும் இன்னமும் இருக்கின்றன. அறிவியலும் வணிகவியலும் உலகுக்கும் வாழ்க்கைக்கும் தேவையானவைதான். ஆனால் இலக்கியம் அறியாத, தத்துவம் இல்லாத, வரலாறு படிக்காத ஒரு சமூகம் அறிவியலை யாருடைய அறிவியலாக உருவாக்கும், வணிகத்தை எப்படிப்பட்ட வணிகமாக வளர்க்கும் என்பதைத்தான் இன்று நாம் நடைமுறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அறம் சார்ந்த வாழ்க்கையை விட்டு நழுவிக்கொண்டே போவதற்கு இவையும் ஒரு காரணம் என்பதை நாம் உணர வேண்டும்.